அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து மணியை போல பெயர்ச்சி ஆகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த வாட்டி உங்களுக்கு சனி பெயர்ச்சியானது ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போனது. இந்த ஏழாம் இடத்துக்கு போறது எப்படின்னா நண்பர்களே எதிரியாக்கிய தன்மை. இத்தனை நாள் எதிரிகளா இருந்தாலுமே அவங்களே உங்களுக்கு நண்பர்களா இருந்திருப்பாங்க. இப்ப கூட பழகின நண்பர்களே எதிரியாகிற தன்மை. ஏழாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பாக்குது, ராசியை பாக்குது, கவனம். அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடமான நாலாம் இடமான தனுசையும் பத்தாம் பார்வையா பாக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கன்னிராசி குழந்தை வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த குழந்தையும் கவனம், தாய் தந்தையரும் கவனம். இதே திருமணமான கன்னிராசியினரா இருந்தா கணவன், மனைவி, தாய், தந்தை நாலு பேரும் கவனம். அதாவது ரொம்ப ரொம்ப இந்த வாட்டி எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசியினர்னா கன்னி ராசியினர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டச்சனி உங்களை பாதிக்கும் தன்மையில் இருக்கிறது. ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழில் போய் அமர்வதால் சகலவில யோகமும் கிடைக்கும் அப்படிம்பாங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு ராசிக்கு ஆறாம் அதிபதி சனி ஏழுக்கு போறார், ரொம்ப ரொம்ப கவனம். ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழுக்கு போகும்போது என்ன அர்த்தம்? ஆறாம் அதிபதி உங்களை பாக்குறாருன்னா அதோட அர்த்தம் என்ன? நீங்க நோய்க்கு உள்ளாக போறீங்க, நீங்க உங்களோட உடல்நிலை பாதிக்க போகுது, உங்களோட மனது மனசு வெறுத்து போக போகுது, இந்த மாதிரி தன்மைக்கு கொண்டு வரும், உழைக்க வைக்க போகுது, உருக்க போகுது உங்களை. சனினா என்ன? உழைப்பு கிரகம். ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ரெஸ்டே இல்லாம ஓட விட போறாரு உங்களை. அதே மாதிரி உங்களை தா நாற்பது வயதை தாண்டின கன்னிராசினா இருந்தா தாய் தந்தை இருக்கும் பட்சத்தில் அவங்களோட உடம்பு நிலையெல்லாம் ரொம்ப எச்சரிக்கை. இப்ப கன்னிராசிக்கும் அதிபதி புதன் தான், மிதுன ராசிக்கும் அதிபதி புதன் தான். மிதுன ராசினர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா கன்னிராசினர் ஏதோ ஒரு ஒண்ணு தாயாருக்காண்டி போகணும், இல்ல தனக்காண்டி போகணும், இல்ல கணவர்காண்டி போகணும், இல்ல தகப்பனார்காண்டி போகணும், ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போற தன்மை ஏற்படுது.
ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை. இதே புதுசா க திருமணமான கன்னிராசினராக இருந்தால் அது எல்லாமே மாறிடும். ஏன் தெரியுமா? இப்ப திருமணம் நடக்கும் போதில செலவு உண்டு, அதனால தகப்பனார் கையில உள்ள பணம் பூரா விரயமாகும். அதே மாதிரி தாயாரோட தாயார் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா வேலை பார்த்தா தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி க திருமணம் ஆகும் பட்சத்தில் நீங்க இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறீங்க. புதுசா போற இடத்துல அது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். அதெல்லாம் கன்னிராசினருக்கு தற்போது திருமண அமைப்பு இருந்தால் ஜனன ஜாதகத்தை எடுத்து பாருங்க, திருமண அமைப்பு இருந்தால் திருமணம் பண்ணுங்க. முதல்ல யோசிக்காம பண்ணுங்க. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு பொண்ணு இன்னொரு இடத்துக்கு போகும்போதுல அங்கே ஒரு மிகப்பெரிய செலவு நடக்கும். அந்த செலவுகளால அந்த ஏழு கண்டச்சனியானது பாதிப்பு குறையும். இதே கணவனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு செலவு நடக்கும், அதனால பாதிப்பு குறையும் கன்னிராசினருக்கு. ஆனா ஜ பொதுவா கண்டச்சனியில பண்ணக்கூடாதுமாங்க. என்னை பொறுத்தவரை ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு இருந்துச்சுன்னா எப்ப வேணாலும் கல்யாணம் பண்ணலாம். கண்டச்சனி வருது, அட்டம சனி வருது, அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு வந்துருச்சா ஸ்டெப் எடுக்கலாம். அப்படி பண்ணும்போது இந்த க சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு பாதிப்பு இல்லாத தன்மையில கொண்டு வந்து விடும். அதே மாதிரி பருவ வயதுல இருக்கிறவங்க ஆணா இருந்தால் பெண்களிடமும் பெண்ணா இருந்தால் ஆண்களிடமும் கவனம். ஏழாம் இடத்து சனி அவங்களாலதான் உங்களுக்கு பிரச்சனையா ஆரம்பிக்குது. ஆஹ் கன்னிராசி ஆணையோ பெண்ணையோ பெற்றிருந்த பெற்றோர்கள் இந்த வீடியோவை பாக்குறதா இருந்தா லவ் சார்ந்த பிரச்சனையில கன்னிராசினர் இந்த நேரத்துல மாட்டுவாங்க. லவ் ஃபெயிலியர் ஆகலாம், இல்ல லவ்வால ஊரை விட்டு போகலாம். பெற்றோர்களுக்கு இழுக்கை ஏற்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலையில அமைப்பு தருவாங்க. அதே மாதிரி கன்னிராசினருக்கும் நினைச்ச படிப்பு கிடைக்காது. கிராஜுவேஷன் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு படிப்பை படிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது கிடைக்க வாய்ப்பு சற்று குறைவு. அதே மாதிரி கன்னிராசியினர் நம்ம இந்த அளவுக்கு பெரிய வேலைக்கு போகணும், கிராஜுவேஷன் படிச்சு ஃபைனல் இயர்ல இருக்கிறவங்க வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, நினைச்ச இடத்துக்கு வேலைக்கு போக முடியாது. காரணம் என்ன, ஏழாம் இடத்து சனி ராசியை பார்க்கறது எல்லாமே கொஞ்சம் சிரமப்படுத்தி தாங்க கொடுக்கும். நீங்க அந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களா அப்படிங்கிறத சனி பகவான் பார்ப்பார். ரொம்ப எஃபோர்ட் போட வைக்கும். அதனால உங்களோட உடல்நிலை பாதிக்கப்படும். உடல்நிலை பாதிக்காம எந்த ஒரு வேலையா இருந்தாலும் செய்யுங்க, தப்பே இல்லை. உடல்நிலை பாதிக்காம நம்ம எந்த ஒரு வேலையா இருந்தாலும் பார்க்கலாம், தப்பே இல்லை. அதே மாதிரி எதுவும் டாக்குமெண்ட், அதே மாதிரி சேர்த்து வச்சிருக்க பணத்தை நான் எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம நினைக்கிறீங்களா? சொத்துல வாங்குங்க. சொத்துல கண்டிப்பா வில்லங்கம் இருக்கும், அந்த வில்லங்கத்தை ஃபேஸ் பண்ணலாம். பொருளாதார ரீதியா கன்னிராசினருக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன் தெரியுமா? ராசிக்கு பத்துல குரு வரார். குரு பத்தாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடம் ரெண்டாம் இடத்தை பாக்குறார்.
அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கிறார், அதனால வரவு வரும். அதே மாதிரி அந்த வரவுக்கு ஏத்தான செலவுகளும் நடக்கும். அந்த செலவுகளை நம்ம எப்படி மெயின்டைன்ஸ் பண்றோம், பேலன்ஸ் பண்றோங்கிறது தான் வித்தியாசம் இருக்கு. எனக்கு வரவு வரும்போதிலே நான் ஏதாவது ஒரு பக்கம் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னா ப்ராப்ளம் இல்லை. இல்ல மோஸ்டா லேண்ட்லயோ இல்லை பழைய பொருட்கள்லயோ இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒண்ணு செகண்ட்ஸ்ல வாங்குற காரா இருக்கட்டும், இல்ல பழைய ஆல்ரெடி யாராவது கட்டி வச்சிருப்பாங்க வீடு, அந்த வீடை வாங்குறதா இருக்கட்டும், இல்ல காடு கரை காடு கரையை வாங்குங்க, காடுகளை வாங்குங்க. ஊருக்குள்ள இருக்கிற இடத்த வாங்க வேண்டாம், காடுகளை வாங்குங்க. அதனால உங்களுக்கு லாபம் வரலாம். அப்படிதான் நீங்க கொண்டு போகணுமே ஒழிய நான் எப்படி பண்றேன் அப்படி பண்றேன், ஊருக்குள்ள இந்த இடம் இருக்கு இதை வாங்குறேன் அப்படின்னு பண்ணீங்கன்னா அதுக்குள்ள ஏதாவது பிரச்சனையும் இருக்கும். எச்சரிக்கை ரொம்ப முக்கியம். மற்றபடி தொ தொழில் ரீதியா உங்களுக்கு பாதிப்பு வரும்னா வராது, நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். காசு பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசினருக்கு இது நல்லா இருக்கும், இந்த கன்னிராசி இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா பத்துல குருவரார் அந்த தொழிலை வந்து பிரைட்டா காமிக்கும், ஓட வைக்கும், ஒடியார வைக்கும், நல்லா சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கும். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்றேன். அப்புறம் என்ன, அதாவது இந்த சனி ஏழாம் இடத்துல சனி இருக்கிற வரையும் குரு எங்க இருப்பார்? உங்களுக்கு பத்துல இருப்பார், பதினொன்னுல இருப்பார். அப்படிங்கும்போது லாபத்தை தரும். அரசு அதிகாரிகளா இருக்கிற கன்னிராசினராக இருந்தால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. யாருக்கிட்ட? மக்கள் கிட்ட தான். சமுதாய மக்கள்கிட்ட எங்க ஒரு அரசு அதிகாரியா நம்ம இருக்கோம், மக்கள்கிட்ட எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணுங்கிறத கத்துக்கங்க. இல்லாட்டி அதனாலே உங்களுக்கு பிரச்சனை வரும். உயர் அதிகாரிகள் கூட உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க, ஆனா மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. பேங்கிங் செக்டார்ல இருக்கீங்களா கன்னிராசினர், கவனமா இருங்க. யாருக்கிட்ட? உங்களோட கிளைண்ட்ஸ் கிட்ட. அதே மாதிரி டீச்சர்ஸா இருக்கீங்களா, ஸ்டூடெண்ட்டுக்கிட்டே கவனமா இருங்க, தப்பே இல்லை. ஸ்டூடெண்ட்டு அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு நினைக்க வேண்டாம், அவங்க நினைச்சா எதுவும் செய்வாங்க. அந்த மாதிரி உள்ள தன்மை, அதாவது நீங்க அந்த அளவுக்கு வந்து கோவத்தை வெளிப்படுத்த வேண்டாம், அமைதியா போங்க. மருத்துவரா இருக்கீங்களா, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து குடும்பத்தை வந்து ஆட்டோமேட்டிக்கா பிரிஞ்சிருந்தாதான் வாழ்க்கையே இருக்குங்க. முதல்ல எல்லாமே அங்கே அடிபட்டு மருத்துவர்களுக்கு ப்ராப்ளம் வராது. மருத்துவர்களுக்கு எங்கே ப்ராப்ளம் வருமா தெரியுமா? நம்மளோட ஒய்ஃபோட ஜாலியா இருக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு தன்மை கொண்டு வரும் மருத்துவராக இருக்கும் பட்சத்தில். அடுத்தது போலீஸ் சார்ந்த துறையில இருக்கீங்களா, உங்களுக்கும் ஒரு நல்லா இருக்கும். மோஸ்டா நான் இந்த போலீஸ்க்கு தான், இந்த கன்னிராசி போலீஸா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவருக்கும் திருமணம் அமையும். போலீஸா இருந்தா, ஃபயர் இன்ஜின் ஃபயர் ஃபயர் ஆபீசரா இருந்தா, இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் ரிலேட்டடா இருப்பாங்கல்ல தொழில், மிலிட்ரி ரிலேட்டட், இந்த மாதிரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். பாதுகாப்பு துறையில இருக்கிற அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும்.
கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுல கவனமா பார்த்துக்கோங்க. நான் வந்து அதை சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படும் போதிலே பெரும் கிராஜுவேஷன் சார்ந்த விஷயங்கள், ஆஹ் இது கவர்மெண்ட் எக்ஸாம்கள், காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கொஞ்சம் கவனமா ரிஸ்க் எடுக்கணும். ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். போராடி ஜெயிக்கணும். போராடி ஜெயிச்சா சக்சஸ் பண்ணலாம். ரொம்ப மற்றவங்க தான் நிதானமா படிக்கிறாங்கன்னா நீங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிச்சு இது பண்ணணும். என்னை பொறுத்தவரை நீங்க ஊரை விட்டு வெளியில போகலாம். கன்னிராசினர் சொந்த ஊர்ல இருந்து எதையும் பண்ண வேண்டாம். ஊரை விட்டு வெளியில போய் ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் கன்னிராசினருக்கு. இல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்க இருந்து வேற கம்பெனி மாறலாமான்னு கேக்குறீங்களா? தாராளமா மாறுங்க. யாரு உங்களை என்ன சொல்ல போறா? இல்ல அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கீங்களா? டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஷிஃப்ட் ஆகுங்க. வேற ஏதாவது நமக்கு இந்த இடத்துக்கு போனால் ப்ராப்ளம் இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைச்சு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பண்ணும் போதிலே பாதி ப்ராப்ளம்ஸ் கட் ஆயிரும். வேற்று மொழி மனிதர்களாலும் வேற்று இனத்தவர்களாலும் உங்களுக்கு ஆதாயம். அதாவது வெளியில போனா நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்றேன், வேற எதுவும் இல்லை. யாருன்னே நமக்கு தெரியாது, அவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க. ஆனா கூட இருந்தவங்க நமக்கு ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சனி பெயர்ச்சி தான் இப்ப நடக்குது உங்களுக்கு. இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கன்னிராசியில முத நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் உண்மையிலேயே ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன் தெரியுமா? ஏழாம் இடத்துல சனி வர்றது, அஞ்சாம் அதிபதியா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லா இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். நம்ம நினைச்ச வாய்ப்புகள் நினைச்ச இடத்துல இருந்து தேடி வரும். ஆனால் ஆறாம் அதிபதி ஏழுங்க முதல்ல கொஞ்சம் கவனம். அரசு அதிகாரியா இருந்தா ப்ரொமோஷனும் கிடைக்கும், டிரான்ஸ்பரும் நடக்குங்க. அரசு அதிகாரிகளா இருக்கும் பட்சத்தில் ப்ரொமோஷனும் கிடைக்கும், டிரான்ஸ்பரும் நடக்கும். இல்ல அதே மாதிரி ஐடி கம்பெனில வேலை பாக்குறீங்களா, உங்களுக்கும் ப்ரொமோஷனும் கிடைக்கும். ஆனா கம்பெனி இங்க இல்ல, வெளியில போய் வேலை பாருங்க. அதாவது ஜாப் அப்ராடு போகணும்னு நினைப்பீங்க பாத்தீங்களா உத்திர நட்சத்திரக்காரர்கள், அவங்க அப்ராடு போவீங்க. அதே மாதிரி கீழ இருந்து வருவீங்க பாத்தீங்களா, கீழ இருந்து கஷ்டப்பட்டு மேல வந்தவங்களா இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்க ரெண்டாவதா தொழிலை உருவாக்குவீங்க. ரெண்டாவது தொழில் போலாமா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரணும். நீங்க கவனமா இருக்கிற வேண்டியதெல்லாம் பேசும்போதெல்லாம் வார்த்தைகள் நிதானிச்சு பேசணும். மக்கள் தொடர்புல இருக்கிற யாராக இருந்தாலும் கவனமா பேசணும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை கவனம். அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களோட செயல்பாடுகள்ல தான் பிரச்சனை. சோம்பேறியா இருவீங்க, படுத்து தூங்கணும்னு நினைப்பீங்க. அந்த பழக்கத்தை முதல்ல விடுங்க. ஓட கத்துக்கங்க. ஓட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களை யாரும் அசைக்க முடியாது.
காரணம் என்ன, உங்களோட ராசி நட்சத்திர அதிபதியே சந்திரன். ஒரே மாசத்துல பன்னெண்டு ராசியும் சுத்தி வர்றது அவர் மட்டும்தான். அவரை மாதிரி நீங்க மாறிட்டீங்கன்னா சனியால உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. இல்ல நான் மாற மாட்டேன், நான் படுத்துதான் தூங்குவேன்னா அந்த சனி பெயர்ச்சியானது என்ன பண்ணும்னா உடல்நிலையை பாதிக்கும், மனநிலையை பாதிக்கும், தாயார் தந்தையாரை பாதிக்கும். இல்லாட்டி சொத்து ரிலேட்டடா கன்னிராசி நாற்பது வயசு நேரம் இருக்கீங்க, சொத்து பிரச்சனை வருது, சொத்து பிரச்சனையால கோர்ட்டுக்கு போக வைக்கும், சொத்தால கோர்ட்டுக்கு போக வைக்கும். அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலை கவனமா இல்லாம போனீங்கன்னா அது பாதிக்கும். ஆனா நீங்க ஓட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இல்ல ஊரை விட்டு வெளியில போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பாதிப்பு இல்லை. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த திருமணம் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு எல்லாம் நல்லபடியா இருக்கும்னு சொன்னது. நீங்க எங்கே கவனமா இருக்கணும்னா குடும்ப பொறுப்பை சுமக்க தயாராகுங்கள் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லணும். குடும்ப பொறுப்பு உங்களுக்கு வரப்போகுது, அதாவது அதான் திருமணமாக போகுது, அதனால அந்த குடும்ப பொறுப்பை சமா சமாளிக்க கொண்டு வ கத்துக்கங்க அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டைவர்ஸ் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்களா இருந்தா அதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏற்கனவே இருந்த மனைவிய உங்களால பாத்துக்க முடியலங்கிறனால தான் அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கோம். நீங்க அந்த அளவுக்கு போக வேண்டாம், டைவர்ஸ்லாம் வாங்க வேண்டாம். காம சமரசம் பேசி அமைதியாகி குடும்ப பொறுப்பை எடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். சித்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தை கவனமா பார்த்துக்கிட்டா எல்லாமே நல்லா இருக்கும். தொழிலா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், வேற்றுமொழி மனிதர்களா இருக்கட்டும், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஆனா குடும்பம் மட்டும் இங்க அடிவாங்கிருச்சு, கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.